வர்றியோ எவன் வரலையோ, 8 மணின்னா வந்த ஒரு 8 மணிக்கு கண்டிப்பா வரணும். யார் வந்தாலும் வராட்டாலும் காரியத்தை ஆரம்பிச்சிடணும். 8 மணிக்கு மஷூரா. இப்ப நம்ம வந்து ஒரு 6:30 மணிக்கு அறிவிச்சீங்க, அது உங்களுக்கு செய்ய முடியலன்னு சொன்னா இது தொழில்நுட்ப கோளாறு, அது சக்தியற்ற விஷயம். அது வந்து நம்ம கண்டிப்பா முடியாது. ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அவன் 8 மணிக்கு வர்றேன் வந்து ஆஸ்பத்திரியில கட்டு போட்டு 9 மணிக்கு வந்தா கேட்க முடியுமா? அதெல்லாம் வந்து விபத்துகள். இந்த மாதிரி திடீர்னு இங்கே அங்கே கரண்ட் போச்சுன்னு வைங்க, இப்ப நாங்க பேசுற உங்களுக்கு விளங்காது. இதெல்லாம் பஞ்சுவாலிட்டியை பாதிக்காது. அத பஞ்சுவாலிட்டிங்கிற என்னன்னு கேட்டா, நம்ம மனமறிஞ்சி ஒரு பொருத்தமில்லாத நம்ம செய்ய வேண்டிய முயற்சியெல்லாம் செய்யாம இந்த மாதிரியாக நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, தாமதப்படுத்தி விடக்கூடாது. ஒரு 8 மணிக்கு குறவு 8 மணி ஆரம்பிச்சிடணும். பொதுக்கூட்டம் 8 மணிக்கா 8 மணிக்கு ஆரம்பிச்சிடணும். படுக்கிறது 10 மணிக்கா 10 மணிக்கு படுத்துடணும். இந்த மாதிரி நம்ம நேரங்களை வந்து என்ன செய்யணும், கண்டிப்பா கடைப்பிடிக்கணும். நேரம் கடைப்பிடிக்கல என்று சொன்னால் என்னவாக என்று கேட்டா, அடுத்தவங்களுடைய உரிமைகள் சில நேரங்கள்ல நாங்களே அனுபவப்பட்டிருக்கிறோம். வெளியூர்கள்ல இருந்து மஷூராக்கு வருவார்கள். வெளியூரை சேர்ந்த நிர்வாகிகளை எல்லாம் ஆலோசனை கூப்பிட்டா அவங்க வந்து வெளியூரா இருக்கிறதுனால முன்னாடியே வந்துருவாங்க. வந்து மஷூரா நடக்கிற இடத்துல தங்கி இருப்பாங்களா, அவங்க எல்லாம் கரெக்டா 8 மணினா 8 மணிக்கு உட்கார்ந்துருப்பாங்க. உள்ளூர்ல இங்க இருந்து கூப்பிடுற தூரத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, 9 மணிக்கு வருவாங்க, 10 மணிக்கு வருவாங்க. அப்ப அந்த மக்களுடைய 2 மணி நேரத்தை நாசமாக்குறமா இல்லையா? அவங்க 8 மணிக்கு எல்லாரும் உட்கார்ந்து ரெடியா இருக்கும் பொழுது அவங்களுடைய 2 மணி நேரத்தை நம்ம நாசமாக்கி அவங்க உரிமையை பறிக்கிறோம் தானே அர்த்தம் அது. அப்ப நம்மளும் போய் அந்த டயத்துக்கு போனோம்னா அவங்களுடைய காரியம் முடிஞ்சு யாருடைய உரிமையை யாரும் பறிக்கலன்னு ஆகுமா இல்லையா? அப்ப நம்ம இந்த ஒரு விஷயத்துல நம்ம என்ன செய்கிறோம், நிறைய பரவலாக தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். நேரம் காக்கிற ஒரு தன்மை வந்து Thowheedh சகோதரர்கள்ட்டையும் கிடையாது, எந்த இயக்கத்து சகோதரர்கள்ட்டையும் கிடையாது, ஒட்டுமொத்த முஸ்லிம்கள்ட்டே கிடையாது. ஒட்டுமொத்தமான ஒரு முஸ்லீம்கள்ட்ட என்ன இருக்காது, கிடையாது. கல்யாணத்துக்கு ஒரு பேப்பர் பத்திரிகை மார்க்கத்துல எல்லாம் கிடையாது. கல்யாண பத்திரிகை அடிச்சா கூட 8ல இருந்து 10க்குள்ள போடுறான். ஏன்? அவனுக்கு நம்பிக்கை இல்லை. பத்திரிகையில என்ன செய்யறான், 8 மணியில இருந்து 10 மணிக்குள் நடக்கும்னா அது எத்தனை மணிக்குன்னு சொல்லத, அவனுக்காக 2 மணி நேரம் உட்கார்ந்து வெயிட் பண்ண முடியுமா? அப்ப இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் இதை வந்து தப்பாகவே உணரவே கிடையாது. நேரம் என்பதை நம்ம வந்து அடுத்தவங்க நேரத்தை சாப்பிடுறோமே, நம்ம டயத்தை வீணாக்குறோமே, யாருக்கும் பயனற்ற முறையில் அந்த நேரம் வீணா போகுது. நேரத்துக்கு செஞ்சோம்னு சொன்னா நேரத்துக்கு அடுத்த வேலையை செய்ய முடியுமே. இதை பத்தின ஒரு அக்கறையை நம்ம யாருக்குமே இல்லாமல் இருக்கிறது. அதனால நீங்கள் மூன்றாவதாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, நேரம் தவறவே கூடாது. எந்த ஒரு காரணத்தினாலையும் நேரத்தை வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது. இது மார்க்கத்துடைய ஒரு கடமை. எல்லாமே தொழுகையை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது கூட கிதாபு மௌக்கூத்தா, நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது என்றுதான் நல்லா என்ன செய்யணும் சொல்லி காட்டுகிறான். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் என்ன செய்யணும் நமக்கு இருக்குன்னு அதை வாழ்க்கையில கடைபிடிச்சு ஆகணும். இப்படி கடைபிடிக்கிறவங்க என்ன செய்வாங்க, நிறைய தங்களை முன்னேற்றிக் கொள்வார்கள். இந்த டயத்துக்கு செய்யணும். மேலை நாடுகள் ஏன் முன்னார் நான் யோசிச்சு பாருங்க. ஐரோப்பாவெல்லாம் இருண்ட கண்டமா இருக்கிற நேரத்துல நம்ம எல்லாம் அறிவு கொழுந்த விதைச்ச ஒரு சமுதாயம் நம்ம. ஐரோப்பாவெல்லாம் இன்னைக்கு பெரிய நாகரிகம் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு காட்டுமிராண்டி சமுதாயமா ஒரு காலத்துல இருந்துச்சா இல்லையா? அந்த நேரத்துல நம்ம தானே அறிவு ஜீவிகளாக, படித்தவர்களாக, சிந்தனையாளர்களாக, விஞ்ஞானிகளாக இருந்தவர்கள்லாம் யாரு? முஸ்லிம்கள் தான். இவர்கள் அந்த நேர கட்டுப்பாடை வந்து முழுசா விட்டார்கள். அவங்க அதை கரெக்டா எடுத்துக்கிட்டாங்க. என்ன வெள்ளக்கார மாதிரி கரெக்டா வந்து உதாரணம் எப்படி இருக்கு? முஸ்லீம் மாதிரி கரெக்டா வந்தேன்னு சொல்றதுக்கு பதிலா இன்னைக்கு பழமொழி உதாரணம் எப்படி இருக்கு? வெள்ளக்கார மாதிரி இருப்பேன், வெள்ளக்கார மாதிரி டண்டு வந்துருவாரு, வெள்ளக்கார மாதிரி டயத்துக்கு வந்துருவாருங்க. வெக்கமா இல்லை இது? வெள்ளக்கார மாதிரி வந்துருவேன்னு சொல்வது வெக்கப்படுற விஷயமா, பெருமைப்படுற விஷயமா? அப்ப என்ன செய்யணும்? அடே முஸ்லீம் மாதிரி வருவேன்டா, முஸ்லீம் மாதிரி வருவான் அப்படின்னு அவன் சொல்லணும். நேரத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு முஸ்லீமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்மள உதாரணம் காட்டுற மாதிரி நம்ம நடவடிக்கை இருக்கணுமா இல்லையா? அப்ப இந்த உலகத்துக்கு இதெல்லாம் கற்றுத்தந்த ஒரு சமுதாயத்துல நம்ம என்ன பண்றோம்? இந்த மாதிரி ஒரு தாமதங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி தாமதம் பண்ணா எல்லாம் தாமதம் போயிடும். இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பழகினவர்கள், ட்ரெயின் இருக்கிறது 8 மணிக்கு ட்ரெயின், 8 மணிக்கு போகலன்னா ட்ரெயின் எடுத்துட்டு போயிடும், நமக்கு நிப்பாட்ட மாட்டான். இப்படியே செஞ்சு செஞ்சு பழகணும். 8 மணிக்கு ட்ரெயின் பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாது. இந்த நேரத்தை கடைப்பிடிக்கிறத பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா அதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஏன் வாழ்க்கையில கடைப்பிடிக்க முடியல? நேரத்தை கடைப்பிடிக்க நினைக்கிறவங்க கூட அதை வந்து எப்படி கடைப்பிடிக்கணுங்கிறது தெரியாதனால நிறைய அவங்க தோத்துடுறாங்க. அதுல உதாரணமாக இப்ப 8 மணிக்கு ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. உங்க வீட்டுல இருந்து வருவதற்கு ஒரு அரை மணி நேரம் போதும்னு வச்சுக்கிறீங்களேன். நீங்க 7:30 மணிக்கு புறப்பட்டா 8 மணிக்கு வரலான்னு இருக்குன்றீங்களே, நீங்க 7:30 மணிக்கு புறப்படக்கூடாது. நேற்று எங்க வருது? 7:30 மணிக்கு புறப்பட்டால் 8 மணிக்கு வந்துடலாம் என்று இருந்தால் நீங்க புறப்படுறது வந்து 7:30க்கு புறப்படக்கூடாதுங்க. நீங்க புறப்பட்டு வர்ற நேரத்தில் ஒரு டிராபிக் ஆகிவிடலாம், ஒரு பஞ்சர் ஆகி டயர் பஞ்சர் ஆகி விடலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் ஏதாவது நடந்து விடலாம். மந்திரி வர்றாரு, அமைச்சர் வர்றாருன்னு திருப்பி விட்டுருவாங்க ரோட்டை, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்ற மாதிரி வரும். அப்ப அதுக்கு ஒரு அரை மணி நேரத்தை நம்ம சேர்த்துக் கொள்ளணும். நீங்க என்ன பண்ணணும்? 8 மணிக்கு மசோராவா 7:30க்கு புறப்படுறது போல 7க்கு புறப்பட்டு பழவுங்க. அப்ப என்ன செய்ய மாட்டீங்க? டிராபிக் ஆயிடுச்சு கேட்டா என்ன செய்வாங்க? டிராபிக் ஆயிடுச்சு. டிராபிக் ஆகுங்கிறது தெரிஞ்சு நடக்கிறதா தெரியாம நடக்கிறதா? தெரியும் எல்லாருக்கும். தெரியாம நடக்கிற காரணத்தை நீ சொல்லணும். ஆக்சிடென்ட் ஆகி மண்டை உடைஞ்சு போச்சுன்னு சொல்லி ஒத்துக்குருவோம். ஏன்? டெய்லி எல்லாருக்கும் மண்டை உடையாது. இந்த ஆக்சிடென்ட் ஆகுறது, இந்த டிராபிக் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனை ஆகுறது, இதெல்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயங்கள். அப்ப நீங்க கணக்கு போடும்போது எப்படி கணக்கு போடணும்? 8 மணிக்கு மசோரா சொல்லியிருக்கிறாங்க, நம்ம 7க்கு கிளம்பிடுவோம், 7:30க்கு நம்ம எப்படி போய் சேர்ந்துருவோம். இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தால் கூட 8க்கு நம்ம கண்டிப்பா போயிடலாம். அப்ப கடைசி பட்சமா அந்த 8 மணிக்கு போகணும்னு நீங்க விளங்கி இருந்தீர்களே ஆனால் இதுல தப்பு வருமாண்டா வரவே வராது.
அப்ப நம்ம ட்ரெயினுக்கு போறோம்னு வைங்களேன், 8 மணிக்கு, இப்ப நான்லாம் 8 மணிக்கு ட்ரெயின்டா 7 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருப்பேன். ஒரு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணா புஸ்தகம் தான் வாங்கிட்டு போய் அங்க உட்கார்ந்துட்டு இருப்பேன். அப்ப அது ஏன்னா நம்ம எதுவும் தவறி போவாது. ஏன்னா ஒரு மணி நேரம் கூட சமயத்துல சென்னையில சில நாட்கள்ல ஒரு மணி நேரம் கூட டிராபிக்கா நின்றுவோம். அப்ப நம்ம முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும், நம்ம போகல நம்ம எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு ஆளாகுவான். அதுக்காக செலவழிச்சிருப்பான், மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருப்பான். நம்மளை எதிர்பார்த்து ஒரு பெரிய செலவினங்கள் எல்லாம் செய்திருக்கிற மக்களை ஏமாத்துற மாதிரி போயிடும். அப்ப நம்ம என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நேரத்துக்கு போகணுங்கிறத மனசால நீங்க வந்து முடிவெடுத்துக் கொள்ளணும். மனசால முடிவெடுத்தாலும் நேரத்துக்கு நீங்க செல்ல இயலாது. திட்டமிடும் பொழுது கொஞ்சம் கூடுதலான டயத்தை வச்சு திட்டம் போடுங்க. ஒரு மணி நேரத்துல ஒரு காரியம் போய் அந்த இடத்துக்கு போய் சென்றடைய முடியும்னு சொன்னா 2 மணி நேரத்துக்கு முந்தி கிளம்புங்க, 1.5 மணி நேரத்துக்கு முந்தி கிளம்புங்க. இப்படி கிளம்பினால் இந்த மாதிரி நேரத்தை வந்து அந்த ரிப்பேரா போச்சு, இந்த ரிப்பேரா போச்சு, பஞ்சர் ஆகி போச்சுன்னா உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. பஞ்சர் ஆனா இறங்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வர்ற அளவுக்கு அது எவ்வளவு டைம் ஆகும் அதையும் கணக்குல சேர்த்துக் கொள்ளணும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில நம்ம இருந்தால் மாத்திரம்தான் நேரத்தை கடைப்பிடிக்க முடியுமே தவிர, எத்தனை மணிக்கு போய் சேர முடியுமோ அதையும் கரெக்டா கணக்கு பண்ணிச்சு அந்த போனீங்கன்னு சொன்னா உங்களால நேரத்தை வந்து கடைப்பிடிக்க இயலாது. அப்ப மூணாவது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, நேரத்தை வந்து தவற விடாதீங்க. இது வந்து உலகத்துல முன்னேறின எல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில கரெக்டா நேரம் தவறாம இருப்பாங்க. இப்ப தமிழ்நாடு ஒரு முதலமைச்சர் இருக்காரு, இன்னைக்கு இத்தனை தடவை முதலமைச்சர் இருக்காரு, அவருடைய அரசியல் நடவடிக்கை அதுல நமக்கு உடன்பாடு இல்லாம இருக்கலாம். அந்த பஞ்சுவாலிட்டியில அவர் அடிக்க முடியாது. 4 மணிக்கு எந்திரிப்பாரு, 5 மணிக்கு புஸ்தகம் படிக்கிறது, 6 மணிக்கு இது, 7 மணிக்கு இது, 8 மணிக்கு இது. அப்ப இந்த தள்ளாத வயசுலயும் அந்த ஆளுக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த நேரங்கிறது நிர்ணயிச்ச டயத்துக்கு டக்குன்னு ஒரு ஆளுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா கூட வேற வேற தலைவர்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அப்பாயின்மெண்ட் கொடுத்தா அவங்களே மறந்துடுவாங்க. இவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா கரெக்டா அந்த டயத்துல என்ன செய்வார், நமக்காக வெயிட் பண்ணி உட்கார்ந்துருப்பார். அப்ப நம்ம அந்த மாதிரியான ஒரு கடைபிடிக்கிறவங்க வந்து எதுல கடைபிடிக்கிறாங்க அதுல முன்னேறிக்கிறாங்க. மார்க் அடிப்படையில் அவருடைய இதனால ஒரு நன்மை இல்ல, ஆனால் எந்த துறையில் அவர் இருக்கிறாரோ அதுல அவர் இதை வந்து கடைபிடித்தாரேயானால் அவர் வந்து முன்னேறுவாரா முன்னேற மாட்டாரா? அதனால முன்னேறி கொண்டிருக்கிற காட்சியை பாக்குறீங்க. அதனால நேரத்தின்படி ஒரு கடையை திறக்கிறீங்க, ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, ஒரு நாளைக்கு 8 மணிக்கு, ஒரு நாளைக்கு 9 மணிக்கு, ஒரு நாளைக்கு 10 மணிக்கு திறந்தா வியாபாரம் இருக்குமா? 8 மணிக்கு இந்த கடை திறந்துருவாங்கடான்னு ஒரு நம்பிக்கை இருந்தா தான் 8 மணிக்கு நோக்கி வருவான். இல்ல என்ன விஷயமா, அடே வேற 9 மணிக்கு திறப்பாடா, ஒரு நாளைக்கு 10 மணிக்கு திறப்பாண்டா, அந்த கடைக்கு போடா கண்டிப்பா திறந்துருப்பாங்க. அப்ப உங்களுக்கு வியாபாரியா இருந்தா கூட நீ என்ன செய்யணும், 8 மணிக்கு திறப்பான், 9 மணிக்கு பூட்டுவான், 10 மணி இப்படிங்கிற அளவுக்கு அதை என்ன செய்யணும், ஒரு டயத்தை வந்து சிஸ்டத்தை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். இப்படி நிர்ணயித்து நடக்கிறவர்கள் தான் என்ன செய்ய முடியும், வாழ்க்கையில முன்னேற முடியும். இந்த தன்மையை வந்து நம்ம மாற்றிக் கொள்ளணும், வளர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டா, நீங்கள் வந்து ஒரு பொறுப்பாளர்களா இருக்கிறீங்கன்னு வைங்க. பொறுப்பாளர்களா இருந்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கூடுதலா ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்றேன். வேலை வந்து ரொம்ப செய்யறது தான் பொறுப்பாளருடைய தகுதின்னு நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர். வேலை செய்யற யாரும் தலைவனே கிடையாது. நீங்க ஒரு நிர்வாகிய ஒரு தலைவரா இருக்குன்னு வைங்களேன், ரொம்ப வேலை செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க வந்து நிர்வாகிக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். வேலையே செய்யாட்டி தான் நீங்க நிர்வாகி என்ன கேட்டா. அதாவது வேலை வாங்குறவன் தான் நிர்வாகியே தவிர வேலை செய்யறவன் என்ன செய்யல, நிர்வாகி கிடையாது. இப்ப நானே என்ன செய்யறேன், நான் ஒரு அமைப்புக்கு தலைவரா இருக்கேன்னு வைங்க, நானே அறிக்கை எழுதி, நானே பிரசுக்கு அனுப்பி, நானே நோட்டீஸ் அடிச்சு, நானே கொண்டு தெரு தெருவா ஒட்டிக்கிட்டு இருந்தா என்ன வேலை நடக்கும்? அதுல நடக்காது. நீ அறிக்கை எழுது, நீ நோட்டீஸ் ஒட்டு.